இன்றைக்கி வந்து கெண்டை மீன் வாங்கினோம்ல, அது எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, தக்காளி, இது கடுகு, வெந்தயம், முள்ளங்கி, புளி இதெல்லாம் வச்சுருக்கேன். நம்ம வந்து குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு சட்டி நல்லா காஞ்சிட்டோம். கா கா அடுப்பு சட்டி காஞ்ச பிறகு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம் குழம்புக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு, கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் வந்து கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு வெங்காயம் நல்லா செவக்க வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வறுக்கிறதுக்கு மீன் வறுக்க தேவையானதை போட்டுக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள், அப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு, அப்புறம் வந்து கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள் அப்புறம் மெயினாக வந்து இஞ்சி பூண்டு தேவையான அளவு போட்டோன்னு வச்சுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் லெமனு, தேவையான அளவு லெமனு. அப்புறம் வறுக்க வந்து கொஞ்சம் அது கூட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுட்ரு போடுவேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா பெசரிக்கிறலாம். இப்போ வந்து மீன் நல்லா பெசரியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இதை வந்து அப்புறம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து என் வெங்காயம் பாருங்கள் நல்லா செவந்துருச்சு. குழம்புக்கு டேஸ்ட்டே இந்த மாதிரி தான், வெங்காயம் நல்லா செவக்கணும். இப்போ இந்த குழம்புக்கு வந்து தேவையான அளவு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகட்டும், அது வரைக்கும் வதக்கலாம். இப்போ வந்து பாருங்கள் இஞ்சி பூண்டு நல்லா வாசனை போயிடுச்சு. இப்போ தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்ட்டாக. இந்த தக்காளியை வந்து நல்லா வந்து ஊற்றிக்கிறலாம். தக்காளி ஊற்றிட்டு தக்காளியில் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொதிக்க விடலாம். இப்போ வந்து இங்கே பாருங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு மசாலா போட்டுக்கலாம். இப்போ வந்து அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், அப்புறம் வந்து மிளகாத்தூள். இது வந்து நான் இந்த மிளகாத்தூள் காரமே இருக்காது, சீரகம், சோம்பு, கசகசாலாம் போட்டு அரைச்சி வச்சுருப்பேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து மீன் குழம்புக்கெலாம் மண் இந்த தனியாத்தூள் வந்து கொஞ்சம் தான் போடுவேன், மிளகாத்தூள் தான் நிறையா போடுவேன். இப்போ நல்லா மசாலா கிண்டிக்கலாம்.
Two.
இப்போ வந்து எண்ணெய் மசாலா நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கிண்டிக்கிட்டு இப்போ வந்து இதில் வந்து முள்ளங்கியை போட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ வந்து மீனை போட்டுக்கலாம். போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு புளி ஊற்றிக்கலாம். ம் தேவையான அளவு புளி ஊற்றிக்கிட்டு இந்த குழம்பு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் வந்து நல்லா கொதிச்ச பிறகு அப்புறம் வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இப்போ கொதிக்கட்டும் நல்லா. மீன் பிரட்டிக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ மீன் எடுத்துடலாம். மீன் நல்லா வெந்துருச்சு.
இப்போ வந்து மீன் கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா வந்து மீனெல்லாம் போட்டுட்டு நல்லா கொதித்த உடனே அப்புறம் கொத்தமல்லி தூவி லாஸ்ட்டாக ஆஃப் பண்ணிக்கிறலாம். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். இப்போ வந்து மீனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மாங்காய் போட்டுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே மாங்காய் போட்டால் கரைஞ்சிரும். இது இந்த சூட்லேயே நல்லா வெந்துடும். இப்போ வந்து தேவையான அளவு கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு அவ்வளோதான். நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு குழம்பு ரெடி. நீங்களும் இதே போல் சமைச்சு வச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.